இந்த கூட்டத்திற்கு மத்திய மாநில அரசை வலியுறுத்தி மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள் செய்த தியாகங்களையும் அவர்கள் கொடுத்த சத்திரத்தையும் அவர் பிறந்த புண்ணிய பூமியான நரிக்குடியில் அருங்காட்சியகமாக அமைக்க கோரி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் என் இனமான இரத்த சொந்த உறவுகளையும் நான் சார்ந்திருக்கும் மருதூரின் மக்கள் களம் சார்பில் வரவேற்கிறேன். நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மருது பாண்டியர்னா அரசு ஒரு மெத்தன போக்கா செயல்படுது. மருது பாண்டியர்னா யாரு? மருதுனா யாரு? மருது பாண்டியர் கொடுத்த ஒவ்வொரு திருப்பணிகள் என்னென்ன? இதெல்லாம் கதையா இல்ல வரலாறு? மருது பாண்டியர் செஞ்ச சமூக நல்லிணக்கம் தாண்டி மசூதியை கொடுத்திருக்காரு, கிறிஸ்தவர்களுக்கு வந்து சர்ச்சை கட்டி கொடுத்திருக்காரு, ஆலயங்களை கட்டி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் கதையா இல்ல வரலாறு? இந்த புண்ணிய பூமியிலிருந்து பிறந்திருக்காரா இல்லையானா கதையா இல்ல வரலாறு? ஆனா இப்பேற்பட்ட வரலாறு மிக்க ஒரு மாமன்னர் மருதுபாண்டியர்களை வந்து அரசு தொடர்ந்து வந்து புறக்கணிச்சிட்டு வருது, மறைக்கப்பட்டு வருது. இந்த இப்படி ஒரு மன்னர் இருந்திருக்காரான்னு கேட்டா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எந்த மன்னரை வேணா வரலாறை படிச்சு பாருங்க. ஆனா மருதுபாண்டியர் ஒரு மன்னரை படிக்கும்போது அது வந்து ஒரு அந்த சரித்திரத்தை வந்து சொல்லணும்னா அது எல்லையே இல்லாதது. நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான் இந்த அரசுக்கு. இன்னைக்கு யார் எந்த ஒரு இந்த மண்ணின் விடுதலைக்காண்டியும் மக்களுக்காண்டியும் போராடிய தலைவர்களையும் மன்னர்களையும் வந்து இந்த அரசு வந்து நினைவு கூறுதா இல்ல வரலாற்றை ஆவணப்படுத்துதான்னு கேட்டா இல்ல. இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தியாகியா இல்ல, மாமன்னர் மருதரசர்களா தியாகியா இல்ல, வீரன் அழகுமுத்துக்கோன் தியாகியா இல்ல, காமராஜர் தியாகியா இல்ல, புலித்தேவன் தியாகியா இல்ல, வேலுநாச்சியார் தியாகியா இல்ல, மன்னரா இல்ல. ஆனா இன்னைக்கு அரசும் இன்றைய ஆட்சியாளர்களும் இன்றைக்கு நரிக்குடியில் உள்ள சேர்மனா இருக்கட்டும், இன்னைக்கு இந்த விருதுநகர் மாவட்டத்துடைய அமைச்சர் 2 அமைச்சர்களா இருக்கட்டும், அவங்க தியாகியா நினைக்கிறது கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு அரசு ஆட்சியாளர்கள் யாரும் நினைக்கிறாங்கன்னா கலைஞரை மட்டும்தான் நினைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா கலைஞர் சிலையை திறக்கணும். இன்னைக்கு ராமநாதபுரத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்துல் கலாம் அவருடைய பேருந்து நிலையத்துக்கு அப்துல் கலாம் பேர் வைக்கலாம், ஆனா வைக்கல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா கலைஞர் சிலையை தான் திறக்கணும். இன்னைக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா கலைஞரை மட்டும்தான் வந்து பேசப்படக்கூடிய நிலைமை இருக்கு. அப்படின்ற போது வந்து நம்ம கேட்கறதெல்லாம் வந்து இன்னைக்கு நரிக்குடியில வந்து முத முதல்ல வந்து இன்னைக்கு ஒரு 200-300 பேருக்கு வந்து அன்னைய கூட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசுக்கு வந்து இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இது வந்து சும்மா அந்த ஒரு 200 பேர் கூடுவாங்க வருவாங்க நினைச்சுக்கிற வேணாம். ஏன்னா இந்த கூட்டத்தை நடத்தினவர் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவரும் இன்னைக்கு திமுக அரசு தான். அன்னைக்கு திமுக அரசால் பேசப்பட்ட கலைஞர் அவர்களால் பேசப்பட்டவர் தான் அண்ணன் ஜெயமணி அவர்கள். இன்றைக்கு அவரை நடத்திக்கிட்டு இருக்காங்க நரிக்குடியில. அப்படின்ற பட்சத்துல அன்னைக்கு நீங்க தான் இன்னைக்கு தெப்பக்குளத்துல சிலை திறந்தீங்க, சரியா? இன்னைக்கு இன்னும் ஒரு 10 வருடம் கழிச்சு இன்னைக்கு வந்து நரிக்குடியில வந்து அண்ணன் ஜெயமணி அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது வெற்றி அடையும் கண்டிப்பா, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா கௌரவ போலீஸ் என்ன காவல்துறை என்ன எழுதுவாங்க, ஒரு 200 பேர் கூடுனாங்கன்னு நினைக்கிறாங்க. நரிக்குடியில சுற்றி உள்ள கிராமங்கள் கூடுனாலே தமிழ்நாடு சந்திச்சிடும். அதுல எந்த மாற்று தமிழ்நாடு இப்ப சொன்னாரு, 1997ல இருந்து இந்த இதுக்கு போராடணும், எந்த ஒரு விஷயமும் கிடைக்கலன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அது இங்க காரணம் இல்ல. இங்க உனக்கான உரிமையை மீட்டெடுக்க இங்க களத்துல நீ நிக்கிறது இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் கூட நீ மாத்தி தான் வாங்கிட்டு இருக்க, மறவர்னு சொல்லி வாங்குற. இன்னைக்கு நாளைக்கு ஜாதி வாரி கணக்கெடுக்க எடுக்க போறான். தமிழ்நாடு முழுவதும் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா அந்தந்த ஜாதிக்கு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சலுகை கொடுக்க போறான். அப்படி இருக்க பட்சத்துல இன்னைக்கு நீ மறவர்னு சொல்லி நீ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்க, அதை ஒழுங்கா நீ மாத்து, சரியா? அதே போல இன்னைக்கு பென்ஷன் வந்து அன்னை சொன்னாரு, பென்ஷன் வந்து மருதுபாண்டியர் வாரிசாக கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை அரசு கொடுக்கணும், நாங்க வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே மருதுபாண்டியருக்கு ஒண்ணுனா தமிழ்நாடு முழுவதும் இந்த இளைஞர்கள் இந்த அக்கா அம்மா அம்மாக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க மருதுபாண்டியரை மீட்டெடுக்க. அந்த வாரிசாரர்கள் யாருமே இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்கல. அப்ப நம்ம அரசுக்கு என்னென்ன சொல்றோம்னா, இங்க போராடுறவங்களுக்கெல்லாம் கொடுங்கன்ற பென்ஷனை. இங்க ஒவ்வொரு ஆத்தா அம்மா அக்கா எல்லாம் இருக்காங்க, ஐயாலாம் தான் இருக்காங்க. இவங்களுக்கும் இவங்கெல்லாம் தான் வாரிசுதாரர், மருதுபாண்டி வாரிசுதாரர், இவங்கதான் மருதுபாண்டி வாரிசுதாரர். இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கலாம், அரசு வந்து இவங்களுக்கு வாரிசுதாரா கொடுக்கலாம், சரியா? அதனால அதாவது இப்ப திரும்பவும் சொல்லிக்கிறேன், நீங்க சரியா இருந்தா மட்டும்தான் அரசு செவிசார்க்கும். கண்டிப்பா இந்த போராட்டம் விட்டுறாதீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்க. கண்டிப்பா இந்த போராட்டம் வெற்றி அடையும். திரும்பவும் சொல்றேன், அரசு இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, மகிழ்ச்சி.